பள்ளியிடம் படிக்க போகிற பிள்ளைகளை நம்ம யாரை நம்பி பள்ளியிடத்துக்கு அனுப்புதோம்? பாடம் எடுக்க அந்த டீச்சர் அம்மாவை நம்பி தான் அனுப்புதோம். செப்டி டேங்கில் பிள்ளை விழுந்துட்டு நாங்கள் இன்னைக்கு இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டே நல்ல நாடகம் போட்டிருக்காங்க. நாடகம் பச்சை மண்ணை, ஐயோ ஒரு வாயில சொல்ல முடியலையா ஐயா, கொண்டுவிட்டாவளே. ஏன் நீ பிள்ளைய அடிச்சிருந்தாலும் இல்லை ஏதாவது பண்ணியிருந்தாலும் உடனே ஆஸ்பத்திரி போயிருக்கலாம், இல்லைன்னா பெத்த வீட்டையாவது சொல்லியிருக்கலாம். அதுக்கு இப்படியா? அந்த வீடியோவில் கையில் பிள்ளைய வச்சுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி எனக்கே பட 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 படன்னு வருது. பச்சை மண்ணை கொண்டுவிட்டாங்க. அம்மா, இன்னும் யாரை நம்பி பிள்ளை விட முடியுது வெளியில? பள்ளியிடத்துக்கு தான் பிள்ளை நிம்மதியாக போயிட்டு வந்ததுன்னு பார்த்தா பள்ளியிடத்துல இப்படி ஆகுதே. வீடியோ எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டுடோ.